ப்ரோ ஆட்டு வீடியோ வந்து பார்ட் 2 எடுக்க ப்ரோ அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் எப்போ பண்ணியிருந்தான்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு தான் எடுத்து பார்த்தோம், பண்ண சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து நம்ம ஆட்டு வீடியோ வந்து பார்ட் 2 எடுக்க போகிறோம்.
இவன் மட்டும் வந்தான் நம்ம ஆடு எப்படி தெரியும் தெரியல. அடிமண்ட ரேட்டு கேட்பானே இவன். 10,000 ரூபாட்ட 8,000 கேட்பான், 5,000 2,000 கேட்பானே. இவன்ட்டு எப்படி விற்கிறது? நம்ம ஒரு கூட சொல்லி தான் கம்மியாக குறைச்சி என்ன பண்றது?
ஆட்டுக்காரன்ட்ட அந்த ஆட்டை வாங்கியே ஆகணும். வந்து ஒரு ஆடு எடுக்க முடியாது.
ஆனே
ஆ வரேண்ணே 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 வரேன். என்னண்ணே ஆடு கொடுக்குன்னு சொன்னாங்க.
10 ரொம்ப நாள் ஆச்சு, வேறு வரது இல்லையா? வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு எப்படி இது ஆடு விற்கிறது? ஏன்னா வண்டிலாம் புதுசாக இருக்குது, இன்னும் ரொம்ப ஆடு பிடிச்சிங்களா?
ஏனே போனே நீ ரொம்ப படுமான மோசம்.
எங்கேயும் மாட்டிச்சு வல்லுவாதான்.
நீ வெறியத்தாதீங்க. ஏங்க வாங்கிட்டு போகிறது 12,500க்கு வாங்கிட்டு போனால் நான் எங்கெங்க ஒன்று கூட பொழைக்க முடியலங்க. கேட்டு காசே 150 ரூபா வாங்கிடுறாப்புல ஒரு ஆட்டுக்கு. ஒரு ஆண்டு ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா செலவாயிருது. கேட்டு காசு போகாம மீதி வந்து ஒரு 500 100 கூட நிற்க மாட்டேங்குது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது வேற கூலி ஆள் வேற, ஆடு வேற பிடிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒன்று கூட நிற்க மாட்டேங்குது. ரேட்டு சொல்லுங்க, எதுன்னு சொல்லுங்க, பார்த்து பிடிச்சிக்கலாம் பண்ணிக்கலாம். இந்த ஆடு தானே? ஏன் ஆடுல கெடானே ஏனே போட்டுக்கிட்டு
நீ ஆடு தானே கேட்டீங்க?
ஆடுக்கும் கெடாக்கும் தெரியாது. அங்கே பாரு, மாங்காய் பாரு, பெருசா இருக்கு பாரு. ரேட்டு பார்த்து சொல்லுனே.
என்ன உங்களுக்கு தேவை என்ன சொல்ல? நீ ஏன்னா 1000 ஆடு வாங்குறீங்க, விற்கிறீங்க, போறீங்க, சந்தைக்கு போறீங்க, தெரியாத அப்புறம்.
என்ன நீங்க ஆட்டுக்காரங்க, நீங்க வளர்த்தீங்க பிடிச்சிங்க, அது உங்களுக்கு தான் தெரியும் ரேட்டு.
சரி உங்க மதியம் சொல்லுங்க,
நீங்க சொல்லுங்க. என்னண்ணே கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணே.
உங்க மதியம் நீ சொல்லுன.
பல்லு பல்லு வேற 2 பல்லு போட்டுருச்சு, பார்த்து சொல்லுங்க. இன்னும் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது கறி போகும் இனிமேட்டுக்கு, இது ஒன்றுத்துக்கும் ஆகாது.
என்ன முடிஞ்சிருச்சு?
கறிக்கு மட்டும் அங்கே பாரு, கொம்பு இல்லை, கொம்பு இருந்தால் கூட ஏதாவது சொல்லி விற்கலாம். நான் கடையில் போய் அங்கே போய் 6 மாசங்க 2 பல்லு எப்படின்னே விழுந்திருக்கும்.
அண்ணே 6 மாசம் தானே ஆகுது.
ஒரு வருஷம் கடை ஆச்சுண்ணே. 6 மாசங்கிற நீ நல்லா தீனி போட்டியா இல்லையாண்ணே?
என்ன 6 மாசம் நல்லா பண்ண.
என்னத்தான் பார்க்கறது? இங்கே பாருங்க, எதையும் பார்க்க முடியாது. ஒரு வருஷம் ஆச்சு. குட்டி புள்ளையா இருந்தா என்ன பண்ண, நறுங்கி போய் கிடக்கு. இதுக்கு மேலே
நாங்க சிந்தனை எங்களுக்கு தெரியாத சிந்தனை வளர்க்குறது.
உங்களுக்கு தெரியுங்க. இது போய் ஒரு சந்தையில போய் ஒரு வியாபாரியை கூப்பிட்டு வந்து காமிச்சோம்னா இது என்னப்பா தம்பி 1.5 வருஷத்துக்கு கெடாப்பாம்மா.
ஆஹா அதெல்லாம் நீ பேசாதீங்க.
ஒன்னுக்கிட்ட வாங்கணும்னு வந்திருக்கனே, நீ ஒன்னுட்டு ஒரு ஆடு கூட வாங்க முடியல. இன்னைக்கு 12,500 நினச்சேன் அப்படிங்க.
12,000 முடிச்சுக்கலாம்.
ஏன் ஒரு 9,500னா ஓகேண்ணே.
12,000 முடிச்சா நீ கிளம்புனே, வேலை இருக்கு, கிளம்புறேன், வேலை செய்யறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ 9னா முடிச்சுக்கலாண்ணே. அப்படியே கையிலேயே காசுண்ணே. இங்கே வரண்ணே, ஆட்டு காசு
இப்போ எல்லாரும் ஃப்ரீயா பிடிச்சிப்பாங்க, எல்லாம் காசு ஊற்ற ஓட்டு போவாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது தெரியுதுண்ணே. உனக்கு இங்கனே காசை கொடுத்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு போறேனே.
இல்லை நிக்கிறேன், போனேன் பேசிக்கலானே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இல்லை நிற்கிறேண்ணே.
9,500னா பிடிச்சிக்கலாண்ணே. நான் 9 தானே சொன்னேன், 9,500னா பிடிச்சிக்கலாண்ணே.
சரி 12 ரூபா முடிச்சிடும். உங்களுக்கு 500 குறைச்சிருக்கேன். உங்களுக்கு 500 குறைச்சிருக்கேண்ணே.
9,500னா முடிச்சுக்கலாம்.
12 ரூபா முடிச்சுக்கலாம்.
சரிண்ணா 11.5 பிடிச்சிக்கலாமா?
12 வராதானே.
அண்ணே புடிண்ணே, அண்ணே சாமி காசை புடிண்ணே.
ஆ வர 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 வராதானே. சாமியாசம் கம்முண்ணே.
அண்ணே என்னண்ணே நீ சாமி காசை புடிண்ணே.
அதெல்லாம் வராதானே.
நீங்க வாங்க, பார்த்து குடுண்ணே, தம்பிக்காக பார்த்து குடுண்ணே.
12 ரூபா முடிச்சுக்கலாண்ணே. ஒரே கறி என்ன ரேட்டுக்கு விற்கிது? யானை நீ தாரீங்க?
அண்ணே கொஞ்சம் பார்த்து முடிச்சுண்ணே.
அதெல்லாம் வராதானே. யானை நீ வேலையை பண்ண போன.
அண்ணே இந்தாண்ணே புடிண்ணே. அண்ணே
அதெல்லாம் வராதானே கம்முண்ணே.
நீ என்னண்ணே போன வாட்டி வந்தேன் கொடுக்கல, இந்த வாட்டியாவது வந்திருக்கேன் குடுண்ணே.
என்ன ரேட்டாக இருக்கீங்க நீங்க? பாட்டு அங்க 12 எங்க இருக்கு, 9 எங்க இருக்கு சொல்லுங்க.
அதெல்லாம் சித்தப்பு.
என் பொறுமையா என்னங்க, ஒரு 100-200 கூட எனக்கு லாபம் கிடைக்காதுண்ணே.
நான் தான் 500 ரூபா குறைச்சிருக்கேன்.
உனக்கு உனக்கு
500 ரூபா குறைச்சிருக்கேன் நான்.
ஒரு 1000 ரூபா தானே கொஞ்சம் பார்த்து பண்ணி விடு தம்பிக்காவ.
வராதானே.
சரி 11,950, 11,950 முடிச்சுக்கலாம்.
சரி இந்தாங்க.
அது இந்த ஒரு 2 நாள் கழிச்சு பிடிச்சிட்டு போய்க்கிறேன்.
என்னது இப்போ முடிச்சு போடுறீங்க உடனே? அப்புறம்
வேற போய் வியாபாரம் பேச வேண்டியது இருக்குது. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வச்சுனேன், கை இதெல்லாம் வைக்கணும்.
வைக்க வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்.
எப்படியா வந்துட்டு ஆட்டோ வாங்கியாச்சு. 5 ரூபா போவோம், போனால் கொஞ்சம் பரவாயில்ல. நான் சாயந்தரம் வரேண்ணே.
இப்போ நான் போயிட்டானே. ரெண்டாவது முடிச்சு சீக்கிரம். ஆ சரிண்ணே. எப்படி நம்மள்ட்ட ஆடுவாங்க மட்டும் அந்த வாட்டி பட்டங்கிட்ட மட்டும் அவன் மயக்கிட்டான்.